கறி தோசை பத்தியா? நாங்கெல்லாம் எப்படி இப்ப மதுரைனா உண்மையிலே தீப நகரம் என்று சொன்னால் திருவண்ணாமலையாக இருக்கட்டும் இருக்கலாம், முத்து நகரம்னா தூத்துக்குடி, ஆனா தூங்கா நகரம்னா அதுதான் மதுரைக்கே மிகப்பெரிய பெருமை அப்படின்ட்டு சொன்னா அதுதான் மதுரை நாங்க எல்லாரும் சொல்லிடுவோம். சரி, ஓகே. பாலமேடுனா என்ன ஸ்பெஷல், என்ன ஃபேமஸ்? பெண்கள் ஜோரா இதுக்கு ஒரு கைத்தறி கொடுக்கலாம். இருபது சதவீதம், நாற்பது சதவீதம் இல்ல, நூறு சதவீதம் பெண்கள் மட்டுமே ஓட்டு, அவ்வளவுதான். மேலே சிறப்பாக தலைவர் ஐயாவுக்கும் இந்த நேரத்தில் பெரிய மனமார்ந்த நன்றி கலந்த நன்றி வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, பாலமேடுனா நான் என்ன ஃபேமஸ்? பால்கோவா அந்த அப்பதான் கொடுத்தாங்க. நான் அப்ப இதுதான் கேட்க வந்தேன். இந்த இந்த பிள்ளைலாம் ஹேண்ட்பேக்லேயே வச்சிருக்குது பால்கோவா. போட்ட உடனே ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா அப்படின்னு சொல்லுவாங்க. கொய்யாப்பழம் ஐயா, இதெல்லாம் உண்மையா பொய்யாயா? நீங்க சொல்லுங்க தலைவர் ஐயா, எனக்கு இதுக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சா உண்மைதானா? என்ன பால்கோவால ஆரம்பிச்சு லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. போதும் போதும், நீங்க இப்ப சொல்றது பிரச்சனை இல்ல. நீலவேணி கடைசி என்ன சொல்லும் தெரியுமா? எதெல்லாம் ஃபேமஸோ அதெல்லாம் ஹேண்ட்பேக்ல போட்டு கேட்கும். நீங்க கறி கொய்யாப்பழமா இருக்கட்டும், பால்கோவா இருக்கும், எல்லாமே. அண்ணன் ஏன் க்ளோஸ் அப் வைக்கிறாங்க? அவருக்கு ஒரு கொய்யாப்பழம் பார்சல் வேணும், அதனால அவரு பூரா க்ளோஸ் அப்ல வைக்கிறாரு. ஜல்லிக்கட்டுக்கு மாடை கூட கேக்குதுங்க பாருங்க எப்படி. இதுக்கு தான் அந்த பெண் பேச்சாளரை கூட்டி வந்து பட்டிமன்றம் நடத்துறது எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தெரியுமாங்க. நான் அதெல்லாம் தாண்டி இந்த நிகழ்ச்சியை அருமையா குணத்திலையும் கெட்டிக்காரி, கூடுதல் அழகியம்மா, குணத்திலையும் கெட்டிக்காரி, கண்டாங்கி சேலக்காரி, கருகமணி பாசிக்காரி, கொக்கு கொழுக்கக்காரி, குணமுடைய காளியம்மா, சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே என் மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே என் காளியம்மா, பம்பரமா ஆடி வராளே, சிலுக்க சிலுக்க வராளே என் மாரியம்மா, சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே என் பத்திரகாளி, பம்பரமா ஆடி வராளே என்று எல்லாம் வல்ல இந்த மாமா இந்த பாட்டுலாம் அதுக்கடுத்த லைன்லாம் நான் கோவில் வாசல்ல வச்சு பாடவே முடியாது. ஆனா இந்த பெண்கள் அக்கா அங்க உள்ள திருமணமான ஆண்கள் கிட்ட கேட்கிறேன், மாமா அப்படின்னு யாரு கூப்பிடுவாங்க? இங்க உள்ள ஆண்கள் கிட்ட உங்க வீட்டுக்காரம்மா எப்படிங்க கூப்பிடுவாங்க? அத்தான். அது கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அத்தான், அதுக்கப்புறம் அவன் செத்தான். பாத்தீங்களா? சரி, வேற எப்படி கூப்பிடுவாங்க? அத்தான் ஒரு ஒருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. வேற எப்படி கூப்பிடுவாங்க? என்னங்க வாங்கன்னா கூப்பிடுவாங்க. பாலமேடுல இவ்வளவு பண்பாடா? என்னங்க வாங்குங்க கூப்பிடுறாங்க. இதெல்லாம் சத்தியமா அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது. இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு வேணா இருக்கலாம், பரவாயில்ல. இது என்னங்க? வேற வேறங்கய்யா எப்படி கூப்பிடுறாங்க? வாடா போடானா? உண்மையா சொல்லிட்டாப்புல. ஆனா வாடா போடான்னா ஆண்கள் கோச்சிக்கிட கூடாது. வாடானா என்ன அர்த்தம்? வா டார்லிங். அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தலைவர் ஐயா உடனே டேட்டு கொடுத்து எங்க ஊருக்கு கண்டிப்பா நீங்க வரணும், அதுவும் மகளிர் பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா போய்கிட்டே இருக்கணும். ஆனா மாமா அப்படின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? உங்க மேல பாசம் நினைச்சிடாதீங்க, மாங்காய் மடையன்னு அர்த்தம். அதை சுருக்கி அஞ்சாத சிங்கம் போல வீரம் கொண்டவனாம், யானை வந்தாலும் பந்தாடி ஜெயிக்க வல்லவனாம். அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியாம், அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியாம். ஆனாலும் பென்றா அவன் அஞ்சி கெஞ்சி நிற்பானா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு.